ஹாய் சிஸ்டர், இன்றைக்கி டே வந்து லெக் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ லெக்கு எப்படிலாம் ஃபில் பண்ணலாம் அப்படின்றத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரீ கிளாஸ் போயிட்டுருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ சிம்பிளாக ஒரு லெக்கு டிசைன்ஸ் எப்படி போடுறது அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸாக இருக்கும். ஸோ இப்படி லைன்ஸ் போட்டு ஹம்ஸ் கொடுத்து உள்ளே ஒரு டாட் கொடுத்து லைன் கொடுத்து மறுபடியும் ஒரு டாட் கொடுத்து ஃபில் பண்ணிட்டோம். ஸோ இப்போ செக்குடு டிசைன்ஸ், அதாவது செக்குடு பார்டர் டிசைன்ஸ் இப்போ நம்ம போட்டிருக்கோம். ஸோ உள்ளே ஸ்பைரல் கொடுத்து ஹம்ஸ் கொடுத்து ஒரு வின்ஸ் கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு அதாவது எல்போ லெக்கில் ஒரு திக் லைன் ஒரு தின் லைன் கொடுத்து ஹம்ஸ் கொடுத்து ஸ்பைரல் அண்ட் மேங்கோ ஹம்ஸ் கொடுத்து நம்ம லைன்ஸ் கொடுத்து ஃபில் பண்ணிக்கிட்டோம். ஃபில் பண்ணிட்டோம். ஸோ அதை நம்ம ரவுண்ட் பண்ணிவிட்டு சைடில் நம்ம ரவுண்ட் கொடுத்து ஹம்ஸ் கொடுத்து அது மேலே ஒரு பார்டர் கொடுத்துடலாம். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வின்ஸ் அதாவது தின்னாக இல்லாமல், அதாவது திக்காக இல்லாமல் தின்னாக ஒரு வின்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ சைடில் நம்ம ஃபிங்கருக்கு ஹம்ஸு அண்டு ஸ்பைரல் ஹம்ஸ் கொடுத்து டாட் கொடுத்துக்கலாம். ஸோ செக்குடு டபுள் லைன் கொடுத்து டாட் வச்சுட்டு ஃபில் பண்ணிக்கலாம் சைடு கேப்பை. அவ்வளோதாங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் டிஃப்ரெண்ட் மெத்தடில் டிசைன்ஸ் போட்டு ட்ரா பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப ஈஸியாக நம்மளும் போட்டுடலாம். பாருங்கள், mandala designs, checked leaves designs, checked Arabic designs இதெல்லாம்.